அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar Somu நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் நம்ம ஈரானில் தான் ஆரம்பிச்சிடலாமே. ஏன்னா நேற்று அயதுல்லா அலி காமெனி அவர்கள் ஒரு பொன்மொழி ஒன்று பொழிந்திருக்கிறார். அது இல்லாமல் நிகழ்வுகள் என்ன, திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் ஒரு இறுதி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நேற்று போய் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க இல்லையா, அந்த பேச்சுவார்த்தை யாருங்க, எங்கே பேச்சுவார்த்தை நடத்தினாங்க? அமெரிக்காவிலேருந்து விக்ஸாப் அப்புறம் ஜெரால்டு குஷ்னர், இவங்க இரண்டு பேரும் போயிட்டு வா மாஸ்கோவில் பேச்சுவார்த்தை நடத்தினாங்கல்ல, அந்த பேச்சுவார்த்தை என்ன விதமான ரிசல்ட்டு கிடச்சிருக்குன்னு இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நேற்று அயதுல்லா அலி காமேனி அவர்கள் ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் நேற்று ஒரு உரையாற்றினார். அந்த உரையில் இந்த ஒரு எக்ஸலத்தில் அவர் போட்ட பதிவும் பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருந்தது. பெண்களை பொதுவாக வீட்டில் மேனேஜராக நம்ம பார்க்கணும், ஏன்னா அவங்க சர்வெண்ட்டு கிடையாது உங்களுக்கு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறதுக்கு, வீட்டை ஹவுஸ் க்ளீன் பண்ணுறதுக்கோ மற்றதோ அவங்கள வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி நீங்கள் பாதுகாக்கணும். ஒரு பூ எப்படி அப்படியே நாசுக்காக கையாளணுமோ அந்த மாதிரி தான் வந்து கையாளணும். அப்போ தான் அந்த வீட்டோட கலரில் மாறும், வாசனையும் மாறும், குவாலிட்டியும் மாறும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறார். அப்போ பெண்களுக்கான சக மரியாதையை அளிக்க வேண்டும், அது ஒரு நாட்டினோட முன்னேற்றத்திற்கு மிக முக்கிய பாதையை வகிக்கும், அதனால் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நார்மலாகவே ஈரானுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா சமீப காலமாக அந்த ஹிஜாப் அணிவது, அப்புறம் வந்து முடி வெளியே தெரியாமல் இருப்பது, அப்புறம் பெண்களுடைய வழக்குகள்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ ஆண்கள் வந்து நம்மளை அடிச்சிட்டாங்கன்னா செஞ்சிட்டாங்கன்னான்ற மாதிரிலாம் எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான அடக்குமுறைகள்லாம் பெரிய அளவுக்கு இருக்கிறதுல வெளிப்படையாக நம்ம வெஸ்டர்ன் கலாச்சாரத்துக்கு பெருசாக நம்ம உட்படுத்தக்கூடாது. வெஸ்டர்ன் கலாச்சாரங்கள் வந்து பெரிய அளவுக்கு நம்ம ஆட்டு வைக்கிறது, ஆனால் நம்மளும் கொஞ்சம் மாற வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஒரு அடிமைகள் மாதிரி வைத்திருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் திடீர்னு நேற்று பயங்கரமான ஒரு ஒரு டைலாக் சொல்லியிருக்கார். வழக்கமாக அவர் வந்து பேசினா இஸ்ரேலுக்கு எதிரான டைலாக் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஜியோனிஸ்ட் அரசாங்கத்துக்கும் அமெரிக்காவுக்கு எதிரான அறைகூவல்களும் டைலாக்கும் பயங்கரமாக இருக்கும். பட் நேற்று பிரத்யோகமாக பெண்களுக்கான ஆதரவு அலைகளையும் கொஞ்சம் நம்ம நாசுக்காக கையாளணும் அப்படின்னு சொல்லப்பட்டுகிற விஷயங்கள் தான். ஏன்னா இப்போ கோர்ட்லேயோ மற்றதுலேயோ போயிட்டு ஆண்கள் ஒரு சில வழக்குகள் தொடுத்தாங்கன்னா அது எடுபடும், பெண்கள் வந்து வழக்குகள் தொடுத்தாங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுபடாது. அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் நம்ம மாற்றி அமைக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக நம்ம பார்க்கலாம். நம்ம இது ஈரானில் நேற்று மிக முக்கிய தகவலாக பார்க்கப்பட்டது. பட் அது எந்த அளவுக்கு நடைமுறையாக அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வராங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா பெண்கள் வெளியே போகிறதுலேருந்து நிறைய ரெஸ்ட்ரிக்டட், அதாவது எங்கள் ஆப்கானிஸ்தானுக்கு அப்புறம் ஈரானில் பெண்களுக்கான ரெஸ்ட்ரிக்டட் கொஞ்சம் அதிகம். அதை இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதுதான் ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா அது போராட்டமாக வெடித்து கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறினாங்க. அதனால் இப்போ கொஞ்சம் சாஃப்டாக அப்படியே பூ மாதிரி ஹேண்டில் பண்ணுங்கப்பா, வீடு வாசனை வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, அது நமக்கும் பொருந்துமா அப்படின்றத பார்த்துடலாம் நம்ம. அடுத்து இன்னொரு சம்பவத்தையும் பார்த்தலாம். இன்றைக்கி கலிஃபோர்னியாவில் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் சும்மா ரெகுலர் பயிற்சிக்காக ஈடுபட்டிருக்காங்க. விழுந்து டமான்னு வெடிச்சிருச்சு, சுத்தமாக காலி, ஒன்றுமே இல்லைங்க. அப்போ எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் தனது ரெகுலர் பயிற்சியில் ஈடுபடும் போது விழுந்து வெடிச்சிருச்சு. இப்போ என்ன கேள்வினா, இதே தானே இங்கே தேஜஸ் விமானம் போர் விமானம் வந்து விழுந்து வெடித்ததுக்கு பத்திரிகைகள்லாம் ஆஹா ஓஹோ, இதுக்கப்புறம் எல்லா நாடுகளும் கேன்சல் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் யாரும் வாங்கலை அப்படி இப்படிலாம் எழுதுனீங்களே. இப்போ எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் இது எத்தனாவது தடவை? இது வந்து பல தடவை இது மாதிரி வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் யாராவது எழுதுவாங்களா அப்படின்னு இன்னொரு கேள்வி வைத்திடலாமா? இதெல்லாம் ஒன்றும் பேச மாட்டாங்க. எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் விழுந்து வெடிச்சதெல்லாம் பெருசாக பேச மாட்டாங்க. பட் இந்தியாவது ஒன்று விழுந்துருச்சுன்னா அதை மற்ற நாட்டோட ஊடகங்களோட தலைப்பாக கூட இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்த்துடலாம். ம் அடுத்தது மதுரோ அவர்கள், வெனிசுலானுடைய நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் முதல் முறையாக ஆமாம் ட்ரம்ப் அவருடைய டீம் என்கிட்ட பேசினாங்க, ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசினாங்க, ரெண்டு பேரும் நிறைய மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருந்தது, கண்டிப்பாக அமைதி வருவதற்கான அடுத்த கட்ட நகர்வாக நான் பார்க்குறேன்னு சொன்னார். என்ன மனுஷன் திடீர்னு பேசினார் அப்படி இப்படிலாம் சொல்கிறாரு இவர். ஆனால் அங்கே ட்ரம்ப் அவர்கள்கிட்ட கேட்டால் இல்லை இல்லை நாங்கள் முழுமையாக தரைப்படையே உள்ளே இழக்க வே இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு, அப்போ தான் நாங்கள் போதைப் பொருள் கலாச்சாரம் இதையெல்லாம் ஒழிக்க முடியும், ஃபுல்லாக டீமே ரெடி பண்ணி அனுப்பிட்டு இருக்காங்க அமெரிக்காவுக்குள்ளார, அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படிங்க கண்டிப்பாக நாங்கள் உள்ள தரைப்படையே இறக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக அந்த பேச்சுவார்த்தையில் நீங்கள் சவுதிக்கோ இல்லை கத்தாருக்கோ போங்க, நல்லபடியாக சேஃபாக இருங்க, நாடு மட்டும் என் கையில் கொடுத்துருங்கன்ற மாதிரி பேசினதாகவும் அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்ததாகவும் வேறு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கான்ற மாதிரியும் மேபி மதுரோ அவர்களோட பர்மிஷன்லேயே அமெரிக்காவுடைய இராணுவமோ இல்லை மற்ற ஏதாவது உள்ளே வந்து அங்கே இராணுவத்தில் தேடுதல் வேட்டையில் ஈடுபடுறாங்களான்றதுன்னு தெரியல. பட் ஆனால் கொஞ்சம் பாசிட்டிவாக சொல்லியிருக்கிறான்ற மாதிரி தகவல்கள் சொல்கிறாங்க மதுரோ அவர்கள். எந்த நேரத்துலையும் கூட இருக்கிறவங்களே நம்மளுக்கு ஆப்படிச்சிருவாங்க, இல்லை திடீர்னு தாக்கல் நடத்திடுவாங்க, அந்த மாதிரி நம்பிக்கையை சொல்கிறேன் நான். அதாவது எப்போனாலும் நடத்திடுவாங்கன்ற அடிப்படையில் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தங்குறாராம். எந்த இடத்துல தங்குறார், எங்கே தங்குறாருன்னு யாருக்கும் ரொம்ப சீக்ரெட்டாக வச்சுருக்கிறாராம். ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டாக. திடீர்னு இங்கே இருப்பாராம், அப்புறம் பார்த்தா அங்கே ஆள்லாம் போயிடுவாராம். மாறு வேஷத்தில் கூட நாட்டுக்குள்ளே சுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாராம். ஏன்னா அமெரிக்கா வந்து உழவு பார்த்துட்டே இருக்கிறாங்க. டப்புன்னு ஒரே ஒரு போர்டு, இவர் இருக்கிற இடத்த மட்டும் தாக்கல் நடத்திட்டாங்கன்னா ஒட்டுமொத்த நாடே ரிஜிம் சேஞ்ச் வந்துடும், அங்கே ஒரு நாடே வந்து ஒட்டுமொத்தமாக மாறிடுவாங்க. அதாவது மச்சடா மச்சடா வேறு விருது வாங்கிட்டு அவங்க தயாராகிறாங்க இல்லையா.
நோபல் பரிசு வேறு அவங்கக்கிட்ட ஒப்படைச்சலாம், நம்ம ஆட்டையாக போட்டுக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் மனுஷனோட லொக்கேஷன் மட்டும் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக வந்து பார்க்குறாங்க நம்ம. இப்போ நம்ம ட்ரம்ப் அவர்களுடைய டைலாக் என்னென்னா, எல்லாம் இன்றைக்கி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க. தலைவரே, நீங்கள் அனுப்பின ஆள் உங்கள் மருமகன் தான் போயிருக்கிறாரு, உங்கள் ஆள் விக்ஸாப் தான் போயிருக்கிறாரு, என்ன சிறப்பான பேச்சுவார்த்தையாக ஒன்றும் புடி குடித்த மாதிரி தகவலே கிடைக்கலே அப்படின்னு சொன்னோடனே, நாங்கள் ஜெலன்ஸ்கிக்கு நிறைய விஷயம் பண்ணிட்டோம், இன்ன வரைக்கும் lot of things will do, அவர் அவர் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு உதவியெல்லாம் செஞ்சிட்டோம். ஆனால் மாஸ்கோவுடைய டா பேச்சுவார்த்தை எல்லாமே ரொம்ப கூடாக இருக்குது. புடின் அவர்கள் நல்லா ரெஸ்பான்சிபிள் பண்ணார், அவர் எக்க எப்பாடுபட்டாலும் போரை நிறுத்தணும்னு நினைக்கிறாரு. அதனால் நான் இது வரைக்கும் நேட்டோ நாடுகளுக்கு உக்ரைனுடைய மிலிட்டரிக்கும் எங்களுடைய வெப்பன் வந்து ஃபுல்லாக நாங்கள் கொடுத்துருக்கோம். பட் இதுக்கப்புறம் கொஞ்சம் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. நான் அதை பிப்ரவரி மாதமே சொல்லிட்டேன், the ball is on your court, உங்கள்கிட்ட தான் அந்த பால் இருக்குது, நீங்கள் மட்டை போட வேண்டியதும் சிக்ஸ் அடிக்க வேண்டியதும் உங்கள் பொறுப்புன்னா இப்போ அவர் மட்டை போட்டு தான் ஆகணும். கண்டிப்பாக பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஒரு சில பகுதிகளை செட்டில்மெண்ட் கொடுத்து தான் ஆகணும், அது வேறு வழியே இல்லை. ரைட் நோ அதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்குன்றாங்க. ஸோ அப்போ எல்லோரும் சேர்ந்து ஒரு சில ப்ரெஷரு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஐரோப்பா நாடுகள் கொஞ்சம் எஸ்கேப் ஆகும்னு நினைக்கிறாங்க. அதற்கு தான் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, புடின் அவர்கள் போர் நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க, அதை ஜெலன்ஸ்கியும் ஐரோப்பா டீமும் தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. முடிந்த அளவுக்கு இந்த வாரம் நாங்கள் சீக்கிரம் அமைதிக்கு கொண்டு வருகிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இது எத்தனை நாளைக்குன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி காலையில் அங்கே உக்ரைனுடைய ஒரு டீம், மிக முக்கியமான டீம், மறுபடியும் கிளம்பி அமெரிக்காவுக்கு போகிறாங்க பேச்சுவார்த்தைக்காக. நேற்று வரைக்கும் ஜெலன்ஸ்கி நேரடியாக மீட் பண்ணுவா மீட் பண்ணுவார்ன்ற மாதிரிலாம் எதிர்பார்த்தாங்க. பட் அவர் வந்து இடையில் நான் வந்து ட்ரம்ப்புக்கிட்ட பேசணுன்ற மாதிரிலாம் வந்து கேட்டார். பட் வந்து ட்ரம்ப் தரப்பில் மறுத்துட்டாங்க. சும்மா சும்மா வந்து பார்க்காத, உன்ன மாதிரி தலைவருக்கு ஆயிரம் நாடுகள் இருக்குது, சும்மா ஒவ்வொருத்தருக்கும் இங்கே கொடுத்துட்டு அவர் சொந்த நாடு பிரச்சனை இருக்குது, எல்லா நாடுகள் பிரச்சனை இருக்குது, டெய்லி ட்விட்டு வர ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இருபது ட்விட்டு போடணும், அதை விட்டு உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனல் கையெழுத்து போட கூப்பிட்றோம், அப்போ வேணா வாங்க. இடையில் வந்து ட்ரம்ப்பை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே இல்லைன்னு மறுத்துட்டாங்க. ஏன் இதை வந்து மறுக்கிறாங்கன்னா, நம்ம இன்னொரு ஆங்கிள் கூட போகலான்னா, ட்ரம்ப் அவர்கள் யாராவது உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பேசினா திடீர்னு அடடே இவர் ரொம்ப நல்லவராச்சே அப்படின்னு நினச்சி அவருக்கு சாதகமாக அறிக்கை விட ஆரம்பிச்சிடறாரு. மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மற்றொரு வந்து அவர் பேசினாருன்னா, தலைவரே அடடே என்னப்பா அவர் மோசமான ஆளாகிறார், நீ நல்லவன் மாதிரி தெரியா அப்படின்னு அவருக்கு சார்பாக ஒரு ட்விட்டை போடுவார். அதனால் அந்த கூட இருக்கிற டீம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் தலைவர் இந்த க இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே பார்வையில் இதை மட்டும் தான் நம்ம இன்னும் கரெக்டாக இருக்கணும். அதனால் ஐரோப்பாவுடைய தலைவர்களையோ இல்லை உக்ரைனுடைய தலைவரையோ சந்திக்க விடாமல் பண்ணுறாங்க கூட இருக்கிற ஒரு டீம். ஏன்னா நம்ம இந்த பேச்சுவார்த்தை அமைதி எடுக்கும்போது எல்லாமே நம்ம என்ன ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு நோட் பண்ணுற விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்த புதுசில் ஜெலன்ஸ்கி கொஞ்சம் சரியில்லை, புட்டின் சூப்பருன்னாரு. அதுக்கப்புறம் இந்த டீமுங்கெல்லாம் போய் சந்தித்து அடடே இவங்கெல்லாம் சூப்பரு, அவங்க தான் கொஞ்சம் சரியில்லைன்னாரு. அப்புறம் ஒரு மாதம் கழித்து மறுபடியும் புட்டின் தான் சூப்பருன்னாரு, மறுபடியும் இந்த டீம் போய் சந்திச்சுது. அதனால் அவரோட நிலைப்பாடு பார்த்தோன்னா யார் அவங்கக்கிட்ட சந்தித்து பேசுகிறாங்களோ அந்த மனநிலையில் அவர் அப்படியே ஒற்று இருப்பார். அதனால் இப்போதைக்கு வேணாம்பா, நீ வந்து உள்ளே நுழைஞ்சி ஆட்டையெல்லாம் கெடுத்து விட்றாத, தலைவர் அவர் நாட்டு வேலையை பார்த்துக்கிட்டோம், நீ வா எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்து, ஃபைனலாக மட்டும் அவர் சைன் பண்ணுறது கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். பட்டு மார்க் ரூட்டி அவர்கள், நேட்டோடைய தலைவர் மார்க் ரூட்டி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அப்பா அவரோட அப்பா அவர் தானே, யார் ட்ரம்ப்பு சொல்கிறேன் நான், ஏன்னா இப்போதைக்கு நேட்டோ நாடுகளுடைய அப்பா ட்ரம்ப் தானே, அவர் ஏற்கனவே பட்டத்தை கொடுத்துட்டாங்க. அதனால் அப்பா நல்லபடியாக இந்த வார அமைதியான சூழலை கொண்டு போகிறாரு, இந்த வாரை மேற்கொண்டு வளர்த்தணும்னு அவர் நினைக்கல, அவருக்கு வந்து அமைதி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அது கலவர பூமியாக மாற்றுறதுக்கு அப்பா விரும்ப மாட்டார், அதுக்குள்ளே எந்த சூழ்ச்சியும் பண்ண மாட்டார், அதனால் எல்லாத்தையும் அவர் மதிப்பார். அதனால் நாங்களும் அதை ஃபாலோ பண்ணுறோம், லைக் நாங்கள் அமைதி விரும்புகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் அடுத்த ஐந்து நாடுகள் வந்து நேட்டோ நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து Poland, Norway, Canada, Germany, Netherlands இவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்று புள்ளி ஒன்று பில்லியன் அளவுக்கான அமௌண்ட்டு கொடுத்து உக்ரைனுக்கு எந்த அளவுக்கான ஆயுதங்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க. ஜெர்மனி, இஸ்ரேல். ஜெர்மனி வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே அமெரிக்காவையோ இல்லை நேட்டோ நாடுகளையோ நம்பி இல்லை. ஏன்னா எந்த நேரத்துலனாலும் ரஷ்யா உள்ளே வந்து பிடிச்சிருவாங்க, அதனால் தடுத்தே ஆகணும் இல்லையா. இப்போ சமீபத்தில் ஈரான் இஸ்ரேலுக்கான யுத்தத்தில் இஸ்ரேலினுடைய Arrow three missiles defence system, இந்த Arrow three defence missile system வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஹவுதிகளோட ட்ரோன்லேருந்து, ஈரானுடைய ட்ரோன்லேருந்து, அப்புறம் அவங்க பாலஸ்டிக் ஏவுகணையிலிருந்து எல்லாத்தையும் பெரிய அளவுக்கு சுட்டு வீழ்த்திருக்கு. அதனால் நாங்கள் அதை வாங்குறோன்னு சொல்லியிருக்காங்க. லார்ஜ் அமௌண்ட்டு, நாலு பில்லியனுக்கு மேலே அந்த அமௌண்ட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் எங்கள் வான் தடுப்பு சாதனங்களை பாதுகாக்க வேண்டி நாங்கள் வாங்குகிறோம். ரீசெண்டாக ஈரான் யுத்தத்தில் பெரிய அளவுக்கான செயல்பாடுகள் இருக்குன்னு என்னுடைய கால்குலேஷன் இந்த இடத்துல மிஸ் ஆகிடுச்சிங்க. என்னுடைய கால்குலேஷன் என்ன அப்படின்னா, ஈரான் யுத்தத்தில் இஸ்ரேலினுடைய என்ன தான் வான் தடுப்பு சாதனங்கள் பயங்கரமாக வேலை செஞ்சால் கூட ஈரானுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வெற்றி பெற்றிருக்கு. நிறைய இடத்துல இலக்குகளை வைத்து தாக்கல் நடத்தினாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் நம்ம நிறைய பார்த்தோம். இதனால் ஈரானுக்கு ஆர்டர் வந்து குவியும் பெரிய அளவுக்குன்னா ஈரானுக்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் இஸ்ரேல் பாருங்கள், இப்பயே ஜெர்மனி ஓடி வந்து முன்னாடியே புக் பண்ணிட்டாங்க. அது இந்த ஐரோப்பா நாடுகள் தான் அந்த பாலஸ்தீனம் தாக்கல் நடத்தும் போது காசாவுக்குள்ளேயே வந்து பயங்கர எதிர்ப்பு நடவடிக்கை, எதிர்ப்பு டைலாக்லாம் சொன்னாங்க.
அப்படின்றது கூடுதல் தகவல். ஆனால் அப்போ இருந்து இன்ன வரைக்கும் ஜெர்மனி வந்து இஸ்ரேல் பக்கம் ரொம்ப துணையாக இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் பாருங்கள், அந்த அதாவது எந்த ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸாக இருந்தாலும் அப்படியே நிலை மாறுன்றதில் மிக சிறந்த எக்ஸாம்பிள் இரண்டு நாடு சொல்லலாம். இதே ஜெர்மனிக்குள்ளே தான் ஹிட்லர் இதே யூதர்களை கொன்று குவித்து அங்கேருந்து நம்ம பிழைத்தால் போதும்னு சொல்லிட்டு தப்பிச்சு போனவங்க தான். ஆனால் இன்றைக்கி அவங்க பக்கபலமாக ஒட்டுமொத்த உலக நாடுகளை எதிர்த்து பேசும்போது கூட இன்றைக்கி அதே ஜெர்மனி அவங்களுக்கு பக்கபலமாக இருந்தாங்க கடைசி வரைக்குமே. ஏன்னா ஃப்ரைட் ரைஸ் அவர்கள் துருக்கி போகும்போது துருக்கி போகும்போது எர்டோகன் அவர்கள் மடக்கி மடக்கி இஸ்ரேலு அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எந்த சூழ்நிலையிலுமே ஓப்பன் மேடையில் கூட இஸ்ரேல் அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை அவங்களோட நட்பை. ஆனால் அவர் இஸ்ரேலோட பயங்கரமாக பேசினார். இஸ்ரேல் வந்து என்ன படுகொலை பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, உதவி செய்யக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனால் அப்போ கூட ஜெர்மனி வந்து நான் உதவி செய்கிறேன்னு சொன்னாங்களா? ஸோ இது அப்படியே ஒரு சேஞ்சஸ், ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சேஞ்சஸ். அடுத்து வந்து ஜப்பான். ஜப்பான் மீது அணுகுண்டு வீசினதே யார்? அமெரிக்கா தான். அந்த அந்த பெரிய பெரிய பேரழிவுக்கு காரணமே அவங்க தான். ஆனால் இன்றைக்கி ஜப்பானும் அமெரிக்காவும் நட்பு நாடுகள் இப்படி இழுத்தா கூட வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு அப்படியே நண்பர்களே வாங்க நண்பர்களே நம்ம நட்பாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அப்படி இப்படி இருக்கிறாங்க நெருக்கமாக. இது எல்லாமே நாளை இதே ஐரோப்பா நாடுகள் தலைவர்கள் மாறும்போது, ஐரோப்பா நாட்டுடைய தலைவர்கள் மாறும்போது அவங்களையும் ரஷ்யாவையும் பிரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவாங்க. அதனால தான் இதை நன்கு அறிந்த அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில சித்து விளையாட்டுகளை ஆரம்பித்து இப்பயே நிறுவனங்களை, அதாவது நீ எந்த நாடு என்ன நாளும் சேர்ந்துக்கோங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த எண்ணெய் நிறுவனங்களை என்ன மாதிரிலாம் தடை விதித்தா தனது நாட்டுடைய ஷேர் ஹோல்டர் அதிகமாக வாங்கி தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வருமோ அத்தனை சித்து வேலையும் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ ஒரு கம்பெனி மீது தடை விதிக்கிறாங்கன்னா அந்த கம்பெனி மறைமுகமாக அமெரிக்கா கிட்ட போய் சேருதுன்னு அர்த்தம். இது நாளைக்கு நீங்கள் இன்னும் ஒரு பத்து வருஷம் கூட தேவையில்லை, அதிக அதே அதிகம் நினைக்கிறேன். இவங்க ரஷ்யா கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் நாங்கள் எண்ணெய் வளமோ இல்லை கேஸோ வாங்கவே மாட்டோம் அப்படின்லாம் இன்றைக்கி சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்காங்க. யார்? உர்சல்லா வாண்டர் இல்லையான்னு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுக்குள்ளே சொன்னாங்க, பட் முடியல, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுன்ட்டாங்க. இது எல்லாமே இப்போ இருக்கிற தலைவர்களோட நிலைப்பாடு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். இப்போ ஜெர்மனியில் ஃப்ரைட் ரைஸ் இருக்கிற வரைக்கும் இந்த நிலைப்பாடு எடுக்கிறாங்க. நாளைக்கு ஏஎஃப்டி அலைஸ் வைடல் அவங்க நாளைக்கு ஜெர்மனியில் ஜெயிச்சிட்டாங்கன்னா இந்த ஒட்டுமொத்த நிலைப்பாடு மாதிரி நான் ரஷ்யா கிட்ட வாங்குறேன்னுவாங்க. அப்புறம் மரியன் லீபென் அவர்கள் ஃப்ரான்ஸில், மேக்ரான் அவர்கள் தோத்துட்டாருன்னா அவங்க சப்போஸ் வந்துட்டாங்கன்னா அந்த நிலைப்பாடு மாறிடும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு தலைவர்கள் மாறும்போது இப்போ இந்த பேசுகிற டைலாக் எல்லாமே வந்து அந்த நாட்டோட நிலைப்பாடா அப்படின்னா அந்த தலைவரோட நிலைப்பாடு. இதை வைத்து தான் இவங்க அப்படியே வசனமாக விட்டுட்டு இருக்காங்க, அப்படியே பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஆனால் இதுலேயும் கரெக்டாக கனக்கச்சிதமாக தனது வேலையை நகர்த்தி கொண்டிருப்பவர் யார் அப்படின்னா அமெரிக்கான்றது கூடுதல் தகவல். டென்மார்க் டென்மார்க் என்ன பண்ணுறாங்க, அவங்க நாட்டுக்குள்ளார உக்ரைனுடைய ஆயுதங்களை தயாரிப்பதற்காக பெரிய அளவுக்கான ஒப்புதல் ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க.
அதை முறைப்படி ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ உக்ரைனுக்குள்ள ஆயுதங்கள் தயாரித்தாதான் ரஷ்யா வந்து தாக்கல் நடத்துகிறாங்க, பெரிய பிரச்சனை ஆயிடுது, ப்ரொடக்ஷன் பண்ண முடியல. இப்போ டென்மார்க் டென்மார்க்குள்ளே ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஆயுதங்களை மட்டும் கொண்டு வந்துட்டால் பிரச்சனை இல்லை. இதில் யார் ரொம்ப பலனடையுதுன்னா டென்மார்க். வேலை வாய்ப்புகளை உருவாக்கிக்கிறாங்க அவங்க. ஏன்னா மருந்துகள் மீதெல்லாம் எங்கே வருது, பட் உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுனால வேலை வாய்ப்புகள் மீதி ரிசோர்ஸ் எல்லாமே அவங்களுது, அதனால் பிரச்சனை இல்லை. பட் இவங்க ரஷ்யான்ற போர்வையில் நாங்கள் பெரிய அளவுக்கு உதவி செய்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது டென்மார்க்கில். இன்னொரு விவகாரத்தையும் பார்க்க முடியுது. நான் குறி குறிப்பாக நேற்று இரவு வீடியோ பதிவில் மேக்ரன் அவர்களுடைய சந்திப்பு சீனா கிட்ட. ஏன்னா கரெக்டாக புடின் அவர்கள் இந்தியாவுக்கு வர போகிறார். இன்னும் ஒரு நான் இந்த வீடியோ வர்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குது, சாயந்தரம் வந்து இறங்க போகிறாரு. அதுக்குள்ளே இங்கே மேக்ரன் அவர்கள் கரெக்டாக ஷி ஜின்பிங் அவர்களை சந்திக்கிற இந்த டைலாக் எதுக்காகனா, சீனா வந்து ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தில் சீக்கிரம் அமைதி திரும்புவதற்கு உதவி செய்யணுன்றாங்க. இதுக்கப்புறம் சீனா கையில் என்ன இருக்குது? அங்கே தான் அங்கே உட்காந்துட்டாங்களே, பேச்சுவார்த்தைக்கு எல்லாம் முடிஞ்சிட்டாங்கல்ல, அது வந்துட போகுது. இது வந்து மேக்ரன் அவர்களுக்கே தெரியும். ரஷ்யா உக்ரைன் வார் பொறுத்த வரைக்கும் அமைதி திரும்புனா நீங்கள் தலையிடாமல் இருந்தாவே அமைதி திரும்ப போயிடும். நீங்கள் போயிட்டு சீனா கிட்ட போய் ரெக்கமெண்ட் பண்ண அவசியமே கிடையாது. இதே பிரான்ஸ் மேக்ரன் அவர்கள் சீனா கிட்ட போய் ரெக்கமெண்ட் பண்ண அவசியமே கிடையாது. அவரும் ஜெலன்ஸ்கியும் கிட்டத்தட்ட நாலுலேருந்து ஐந்து மணி நேரம் தனிப்பட்ட முறையில் பாட்டியும் பேரனும் உட்காந்து பேசி பேசுன்னு பேசி தள்ளுறீங்க. பேசி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் பேசாத டிஸ்கஷன்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து இதுக்காக தான் சந்திச்சிங்கன்னா கிடையாது, உங்களோட சந்திப்பே வேறு. நாளை மறைமுகமாக நாங்கள் சீனா பக்கம் செல்லுவோம், ஏன்னா அமெரிக்கா எங்களை எதிர்த்து எங்களுக்கு எதிராளியாக ஆகிட்டாங்கன்னா நாங்கள் இந்த பக்கம் இணையலாமான்ற இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட சீனாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் நானூறு பில்லியனுக்கு அளவுக்கான ட்ரேடு, அதாவது வர்த்தக பற்றாக்குறையே இருக்குங்க. இவங்க ஏற்றுமதி பண்ணுறதும் அங்கேருந்து சீனா இறக்குமதி பண்ணுறதும், ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான எலக்ட்ரிக் கார்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே சீனாவு தான் இருக்குது. ஆனால் ஐரோப்பா சொல்லலாம், அப்படியே நாங்கள் சீனா இல்லாமல் அப்படி எங்களை சீனா மீது பொருளாதார தடை விதிக்க போகிறோம் அப்படி இப்படின்னு பயங்கர வேறு வசனம் பேசுவோம். அது யூகேலாம் சொல்லவே தேவையில்ல, வசனமாக பேசி தள்ளுவாங்க. ஆனால் நிலமை வேற மாதிரி இருக்குது. திடீர்னு வந்து இவங்க சீனா கிட்ட கை கோக்கிறது என்பது ஏதோ நான் நேற்றிருந்து கொஞ்சம் எனக்கு டவுட்டாகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வரட்டும். இரண்டு நாள் பயணமாக நாளையோ நாளை மறுநாளும் நம்மளுக்கு அதுக்கான தகவல் கிடைத்துவிடும். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியை நோக்கி போகிறோம். இந்தோனேசியா மிக மோசமாக பாதிக்கப்பட்ட நாடு இந்த புயலால், அதாவது இயற்கை சீற்றங்களால். ஃபஸ்ட்டு இந்தோனேசியா, அடுத்தது இலங்கை. இலங்கையும் தாய்லாந்தும் ஒரே மாதிரி பாதிச்சது. இந்தியா நான் அதை ஏற்கனவே சொன்னதான், நம்மளை சமாளிக்கிற அளவுக்கு தான் வந்து பெருசாக நம்மளுக்கு பாதிப்பெல்லாம் வந்து அந்த மின்னலோட அதிர்ச்சியில் தான் ரெண்டு மூணு பேர் பக்கம் இருந்து போனதாக சொன்னாங்க. மற்றபடி பாதிப்பெல்லாம் இல்லை. சும்மா அங்கே தண்ணி தேங்கிறத வச்சு வீடியோ எடுப்பாங்க, போடுவாங்க. தண்ணி எல்லா நாளும் தேங்குங்க, ஒரு ரெண்டு நாள் எல்லாம் வடிஞ்சு போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்களே, இந்த வீடியோ பதிவு இந்தோனேசியானுடைய ஹேஷ் பென் பெனீர் மெர்க் டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது ஃபுல்லாக ஒரு மெயின் ரோடே வந்து கொலாப்ஸ் ஆகுது நிலச்சரிவுனால். அங்கே சுமத்ரா தீவு மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. சுமத்ரா தீவு பாதிக்கப்பட்டதுனால இந்தோனேசிய அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, நிறைய தனியார் நிறுவனங்கள் வந்து டீஃபாரஸ்டேஷன், காடுகளை அழித்து நிறுவனங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. அதில் நிறைய அந்த கட்டையும் சேறு சகதியும் தான் ஃபுல்லாக அடிச்சுட்டு போனது. அப்போ அவங்க சரியாக கிளாரிட்டியை ஃபாலோ பண்ணலையான்னு சொல்லிட்டு சுமத்ரா தீவில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியாங்க. அடுத்து நம்ம பாலஸ்தீன் விவகாரத்தை வந்தோம் அப்படின்னா, இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது நாங்கள் இஸ்ரேல் கிட்ட பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் ஃபேஸ் ஒன் சக்ஸஸ் ஆகிடுச்சு, ஃபேஸ் டூ நோக்கி நகர போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் சவுதி அரேபியா வந்து பாலஸ்தீன முன்னேற்றத்திற்காக தொண்ணூறு மில்லியன் ஃபினான்ஸ் சப்போர்ட் வந்து இப்போதைக்கு அர்ஜென்ட்டாக கொடுக்குறேன்றாங்க. ஆனால் அல்ஜசீரா என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க பொய் சொல்கிறாங்க மேடம், பொய் சொல்கிறாங்கன்றாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க பொய் சொல்லியிருக்காங்களாம். ஏன்னா அக்டோபர் பத்தாம் தேதி அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தினதுக்கப்புறம் இதுவரை முந்நூற்றி அறுபது பாலஸ்தீன மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் வந்து இன்ஜூர்டாக இருக்காங்க. நேற்று இரவு கூட ஒரு கேம்ப் ஒன்று, அந்த கேம்பில் வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு குடும்பமே வந்து கொல்லப்பட்டிருக்கிறது மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. அதாவது அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்திட்டு இவங்களை சாதகமான ட்ரோன் தாக்கலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஹமாஸ் தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இந்த கண்டனம் எப்படின்னா, இப்போ வழக்கமாக லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்போல்லா கிட்ட அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்திய பிறகு அங்கே இருக்கக்கூடிய தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. வழக்கம் போல் ஹெஸ்போல்லா தனது கண்டனங்களை தெரிவித்திருக்கிறதே அதே போல் தான் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அங்கே லெபனான் தவிர லெபனானில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவரும் இங்கே இஸ்ரேலிருந்து ஒரு முக்கிய தலைவரும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை வைடு ரொம்ப ஸ்ப்ரெட் ஆன உடனே லெபனானில் இருக்கக்கூடிய மக்களோட பதிவு பாருங்கள், பெரும்பாலும் அங்கே ஹெஸ்போல்லாவுடைய கொடியை துவக்கி கொண்டு இஸ்ரேலுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தவே கூடாது, அமைதி மார்க்கம் செல்லவே கூடாது என்று ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். இந்த ஒரு வீடியோ பதிவு நேற்று வந்து வைரலாக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு சில தகவல் கொஞ்சம் தவறாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. என்னென்னா, இவங்க சவுதி அரேபியாவில் வேலை செஞ்சவங்க எழுபத்தெட்டு பேர் சவுதி அரேபியாவிலேருந்து பங்களாதேஷுக்கு வராங்க. பங்களாதேஷுக்கு வரும்போது எத்தோப்பியா ஏர்லைன்ஸை சூஸ் பண்ணுறாங்க. எத்தோப்பியா ஏர்லைன்ஸை சூஸ் பண்ணும்போது எத்தோப்பியா போயிட்டு பங்களாதேஷ் வரும்போது அங்கே எத்தோப்பியா ஏர்லைன்ஸ் தான் யாராவது திருடிட்டாங்கன்றாங்க. அவங்களுடைய கூட்ஸ் ஒன்று கூட இல்லைன்றாங்க, எல்லாமே புரோக்கன் ஆயிடுச்சுன்றாங்க. இதை வந்து தவறாக சொல்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் திருடிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சவுதி அரேபியாலாம் அந்த அளவுக்குலாம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அதுக்காக நீங்கள் வந்து வேறு மாதிரி சொல்லலாம். நான் வீடியோ பதிவுலாம் பார்த்தேன் நான். பங்களாதேஷில் அது குறிப்பாக ஷாஜலால் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் தான் இந்த இந்த ஃபுட்டேஜ் எடுத்தது. ஆனால் இந்த பங்களாதேஷ் மக்கள் சவுதி அரேபியாவில் வேலை செஞ்சு ரிட்டர்ன் வரும்போது எத்தியோப்பியா ஏர்லைன்ஸில் அந்த அளவுக்கு திருடு இருக்குன்றாங்க. மேபி எத்தியோப்பியா போயிட்டு அங்கே இறங்கி வரும்போது திருடிட்டாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் ரொம்ப கஷ்டங்க. வருஷம் ஃபுல்லாக உழைக்கிறாங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாக வெளிநாட்டில் போயிட்டு உழைச்சிட்டு அந்த வீட்டுக்கு தேவையான பணம் எடுத்துகிட்டு வரும்போது ஒட்டுமொத்த பணமும் திருடு போகுது அப்படின்னும் போது அந்த மனசு இருக்கும் பார்த்தியா, அந்த மனசை வந்து அது யாராக இருக்கட்டும், எந்த நாடாக இருக்கட்டும், அது பங்களாதேஷாவாக இருக்கட்டும், அது பாகிஸ்தானாக இருக்கட்டும், எல்லாமே மனிதர்கள் தானே. அந்த மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அந்த ஒரு நெகிழக்கூடிய ஒரு பதிவு. பட் இது பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டு திருடிட்டாங்கன்ற மாதிரி தப்பாக சொல்கிறாங்க. இல்லை, எத்தோப்பியாவில் இருக்கக்கூடிய ஏர்லைன் திருடிட்டாங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. மற்றொரு மறுபடியும் கிளம்பிட்டாங்க கோட்டசாமிங்க. இது வந்து ஏமனில் நடக்கிற சண்டை. ஏமனில் என்ன அப்படின்னா, வழக்கமாக இரண்டு குரூப்ஸ் வந்து பெரிய அளவுக்கு இருக்கும். ஒன்று யூஏஇ பேக்கடு ஃபோர்ஸும், இன்னொன்று வந்து சவுதியினுடைய ட்ரைபல் குரூப்ஸும் இருக்கும். குறிப்பாக அந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் இந்த பிங்க் கலர் இருக்குல்ல, அவங்க ஹவுதிஸ். இந்த மஞ்சள் கலர் எல்லாமே வந்து ப்ரோ எமினி கவர்மெண்ட்டு அரசாங்கத்துக்கு இருக்கும். இன்னொரு பார்த்தீங்கன்னா அந்த நீல கலர் இருக்குல்ல, நீல கலர் வந்து ஆன்டி எலைட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே இன்னொரு டார்க் ப்ளூ பாருங்கள், இந்த பக்கம் வார் இருக்குது. ஸோ இதில் இந்த ரெண்டு குரூப் இருக்குது. அதாவது அந்த கவர்மெண்ட் ஃபோர்ஸை தாண்டி அந்த சனா பக்கத்துலேயே இந்த நீல கலர் பக்கத்துலேயே சென்ட்ரல் இருக்குது பாருங்கள், சதர்ன் டிரான்சிஷனல் கவுன்சில் எஸ்டிசின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த குரூப்புக்கும் மேலே இருக்கக்கூடிய குரூப், அங்கே தான் வந்து இரண்டு குரூப் இருக்குது. யூஏஇ பேக்கடு ஃபோர்ஸும் சவுதி பேக்கடு குரூ குரூப்பும் இருக்குது. ஒரு முக்கிய விமான நிலையத்தையே வந்து கைப்பற்றிருக்காங்களாம். மறுபடியும் கோட்டசாமிங்க கிளம்பிட்டாங்க ஒரு பக்கம். அது இந்த சண்டை எத்தனை நாளைக்குன்னு தெரியல. பட் இதை நம்ம பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டாம். ஏன்னா இவங்க அவதிக்கு உள்ள நுழையில, அவதிக்குள்ள வந்து தள்ளி நின்று பாப்கார்ன் சாப்பிட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. பட் உள்ள நுழைஞ்சதுன்னா அது இஸ்ரேலுக்கு சாதகமாக மாறிவிடும் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். இந்த சீனா பாருங்கள், இதெல்லாம் ஐடியா தெரியாமல் இருக்காங்க ஐரோப்பா நாடுகள்லாம். இந்த ஐடியா தெரிஞ்சதுன்னா இந்நேரம் மக்கள் தொகை பெருகி இருக்கும். சீனா மக்கள் தொகையை பெருகுவதற்கு பழைய திட்டங்களை கையில் எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் ஆணுரைகளுக்கு அதிகமான வரி விதிக்க போகிறாங்களாம். வா ஒரு ஆணுரையை நூறுரூபா இரநூறுபா ரேஞ்சு கொண்டு போனால் தான் யாரும் வாங்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கருத்தடை மருந்துகள் இருக்கு இல்லையா, அதையும் குறை குறைக்க வரிகளை வந்து அதிகமாக விதிக்க போகிறாங்களாம். அப்புறம் முதியோர் பராமரிப்பு சேவைகள், திருமணம் தொடர்பான வணிகங்கள் மீதான மதிப்பு கூட்டு வரிகளை நீக்கிறாங்களாம். இதெல்லாம் சீனா வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை, மக்கள் தொகையை பெருக்குவதற்காக நாங்கள் பெரும் முயற்சி எடுக்க எரு எடுத்துகிட்டு இருக்கோன்றாங்க. ஐரோப்பாவுக்கு தெரியாமல் போச்சு பாரு. ஒரு வேளை ஐரோப்பா தெரிஞ்சுன்னா அப்புறம் கடைசியில் எய்ட்ஸ் பரவிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கூட நினைப்பாங்க நினைக்கிறேன் நான். ஆணுரைக்கு வரி விதிக்கிறதுனால மக்கள் தொகையை அதிகரிக்குமா? இப்போ சிகரெட் இருக்குது, சிகரெட்டுக்கு அதிகமாக வரி விதிக்கிறதுனால சிகரெட் பிடிக்கிறோட பழக்கம் குறைஞ்சிருச்சா என்ன? குறையலல்ல. பட் இது ஒரு முயற்சியாக எடுத்து பார்க்குறாங்க. ம் மெயினாக கலாச்சாரம் மாறிடுச்சு, லிவிங் டுகெதரில் வாழணும்னு நினைக்கிறாங்க. இது எல்லாமே கலாச்சார சீர்கேடாக இருக்குது. இப்போ நம்ம இந்தியா ரொம்ப கிளியராக இருக்கும் இல்லை, அதை நம்ம வெஸ்டர்ன் கலாச்சாரத்துக்கு மாற மாற அது நம்மளுக்கே ட்ரபிளாக தான் இருக்கும். ரீசெண்டாக கூட பார்த்தேன் நான், நம்ம இந்தியாவுடைய பிறப்பு விகிதம் வந்து ஒன்று புள்ளி எட்டு இருக்குது, ரெண்டுலேருந்து குறைஞ்சி வந்துட்டுருக்கு. நம்மளே இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்குள்ளே பெரிய அளவுக்கு மக்கள் தொகையை குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு ஆய்வறிக்கையும் சொல்லியிருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறாங்க. ஒரு நாட்டுடைய பலமே மக்கள் தொகை தான். மக்கள் தொகை இல்லாதனால தான் இப்போ எல்லா நாடுகளும் தடுமாறி கொண்டிருக்கிறது என்பது கூடுதல் தகவல். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.